அன்பானவர்களே, அன்பு வணக்கங்கள். உங்களால் மகிழ்ச்சியாக, ஆனந்தமாக, சந்தோஷமாக வாழ முடியும். தினந்தோறும் உங்களால் மகிழ்ச்சியாக இருக்க முடியும். உங்களுடைய உ- உண்மையான இயல்பு என்ன தெரியுமா? அமைதியும் ஆனந்தமும் தான். மனம் அமைதியா இருக்கணும், மனம் ஆனந்தமா இருக்கணும். இதற்கு தான் இறைவன் உங்களை படைத்திருக்கிறானே தவிர எப்போதும் துக்கத்திலும் கவலையிலும் துன்பத்திலும் வேதனையிலும் வாழ்வதற்காக அல்ல. நீங்கள் மனதில் எதை பதிவு செய்து கொள்கிறீர்களோ, எது உங்கள் ஆழ் மனதில் பதிவாகிறதோ அதுதான் உங்களுடைய நாள்தோறும் வாழ்க்கையாக அமைகிறது. காலையில எழுந்துக்கும் போதே ஏண்டா எழுந்துக்கணுமா, இன்னைக்கு ஆபீஸ் போயாகணுமா, இன்னைக்கு நம்ம வியாபாரத்துக்கு போயாகணுமா, இன்னைக்கு நம்ம வேலைக்கு போயாகணுமா, இன்னைக்கு இருக்கிற பிரச்சனையெல்லாம் எப்படி தீர்க்க போறோம், நம்ம கவலையில இருந்து எப்படி விடுபட போறோம், இப்படி காலையில் எழுந்த பிற்பாடு எல்லாமே எதிர்மறை எண்ணங்களாக உங்களுடைய மனதிலே பதிவு செய்து கொள்கிறீர்கள் என்பதை ஞாபகப்படுத்தி பாருங்கள். காலையில் எழுந்துக்கும் போது மனம் ரொம்ப அமைதியா இருக்கும். அதுல நீங்கள் எதை பதிவு செய்கிறீர்கள்? காலையில் எழுந்த அந்த அரை மணி நேரத்துக்குள்ள நீங்கள் எந்த விதமான எண்ணங்களை எண்ணுகிறீர்கள்? எந்த எண்ணங்களை உங்களுடைய ஆழ்மனதிலே பதிவு செய்கிறீர்கள்? அதுதான் நாள்தோறும் உங்களுடைய நாளாக அமையும். காலையில எழுந்துக்கும் போதே எதிர்மறை எண்ணங்களை நீங்கள் பதிவு செய்தால் அந்த நாளெல்லாம் உங்களுக்கு ஒரு கவலை மிகுந்த நாளாக, துன்பம் மிகுந்த நாளாக, வேதனை நிறைந்த நாளாக, வாழ்க்கையே வெறுத்து போகின்ற ஒரு நாளாக மாறிவிடும். இதை யார் செய்துக்கிறது?
நீங்கள் தான். வாழ்க்கையை நீங்கள் தான் தேர்ந்தெடுக்கிறீர்கள். ஒவ்வொரு நாளையும் எப்படி கழிப்பது என்பதும் நீங்க தான் தேர்ந்தெடுக்கிறீங்க. நான் மகிழ்ச்சியாவே இல்லை, சந்தோஷமாவே இல்லை, ஆனந்தமாவே இல்லை சொல்றீங்கல்ல. மகிழ்ச்சி, ஆனந்தம், சந்தோஷம் என்பது உங்களுடைய ஆழ் மனதில் தான் இருக்கிறதே தவிர வெளியே வேறு எங்கேயுமே இல்லை. நான் நேற்று பூரா மகிழ்ச்சியா இருந்தேன்பா சொல்றீங்க. அந்த நேற்று பூரா அந்த மகிழ்ச்சி இருந்ததா? ஏதோ ஒண்ணு சாப்பிட்டீங்க, அது சந்தோஷமா இருந்தது, மகிழ்ச்சியா இருந்தது. ஏதோ ஒண்ணுத்த பார்த்தீங்க, அது மகிழ்ச்சியா இருந்தது. ஏதோ ஒண்ணுத்த கேட்டீங்க, அது மகிழ்ச்சியா இருந்தது. ஏதோ ஒண்ணு உங்க கைக்கு வந்தது, அது மகிழ்ச்சியா இருந்தது. ஒரு பத்து நிமிடம் இல்லை ஒரு அரை மணி நேரம் இல்லை ரொம்ப நேரம் பார்த்தா ஒரு மணி நேரத்துக்கு மேல உங்களால மகிழ்ச்சியாக இருந்திருக்க முடியுமா? உடனே உங்களுடைய மனம் வேறு ஒன்றை சிந்திக்க செய்து என்ன செய்து அந்த மகிழ்ச்சியை மறைய செய்து விட்டது அல்லவா? அப்போ நாள் முழுவதும் உங்களால் மகிழ்ச்சியாக இருக்க முடியும். உங்களுக்கு வெளியே எந்த பொருளும் தேவையில்லை, வெளியே எதுவும் உங்களுக்கு கிடைக்க தேவையில்லை, எதையும் நீங்க பார்க்க தேவையில்லை. ஆனா நாள் முழுவதும் உங்களால மகிழ்ச்சியா இருக்க முடியும். எப்படி இருக்க முடியும்? காலையில் எழுந்த உடன் இந்த நாள் நல்ல நாளாக அமைய வேண்டும், எனக்கு எல்லாம் நடக்கக்கூடிய நாளாக அமைய வேண்டும், நான் சந்திப்பவர்களை எல்லாம் சந்தோஷமாக வைத்துக் கொள்ளுகின்ற நாளாக அமைய வேண்டும், இந்த நாளெல்லாம் நான் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். இப்படி நேர்மறை எண்ணங்களாக ஒரு பத்து வரிகளை நீங்கள் உங்கள் மனதிலே காலையில் எழுந்து அமர்ந்தவுடன் உங்கள் மனதிலே, ஆழ் மனதிலே அதை பதிவு செய்ய வேண்டும். இந்த நாள் எனக்கு சந்தோஷமா இருக்கும், இந்த நாள் நான் நினைச்சதெல்லாம் நடக்கும், இந்த நாள் முழுவதும் இறைவன் என்னோட இருப்பான், எனக்கு எந்த ஒரு நல்லதையும் அவன் செய்வான்.
இப்படி நல்ல எண்ணங்களை ஒரு பத்து எண்ணங்கள், பத்து வரிகள், அந்த பத்து வரிகளை உங்களுக்கு நீங்களே எழுந்து அமர்ந்தவுடன் உங்கள் ஆழ்மனதிலே அதை பதிவு செய்து கொண்டால், அந்த ஆழ்மனதிலே பதிவு செய்த அந்த எண்ணங்களுடைய அதிர்வு அலைகளானது நாள் முழுவதும் உங்களை சுற்றி வந்து கொண்டே இருக்கும். அது என்ன பண்ணுதுன்னா, உங்களுடைய நாள் முழுவதும் மகிழ்ச்சியாக வைத்திருப்பதற்குண்டான சூழ்நிலை, சந்தர்ப்பங்களை, வாய்ப்புகளை, மனிதர்களை எடுத்து வந்து உங்களிடம் சேர்க்கிறது. எண்ணம் போல் வாழ்க்கை சொன்னாங்கல்ல. பல பேர் காலையில் எழுந்த பிற்பாடு ரொம்ப பேர் என்ன பண்றீங்கன்னா, ஐயோ நீ பொழுது ஏன் காலையில விடிஞ்சது தெரியலையே, இன்னைக்கு இருக்கக்கூடிய பிரச்சனையெல்லாம் நான் எப்படி சமாளிப்பேன் தெரியலையே, இன்னைக்கு கடன்காரன் வருவானே அவனுக்கு நான் என்ன பதில் சொல்லுவேன் தெரியலையே, நான் போற வேலையெல்லாம் இன்னைக்கு நடக்குமா நடக்காத போயிடுமா தெரியலையே, நான் தேடின்னு போற ஆள் இருப்பானா இல்லாத போயிடுவானா தெரியலையே. இப்படி எழுந்தவுடன் எதிர்மறை எண்ணங்களையே நீங்கள் நினைக்கும் போது அது உங்களுடைய ஆழ்மனதிலே போய் பதிவாகி அதனுடைய எதிரொலி, அதனுடைய பிரதிபலிப்பு என்ன பண்ணுது, எதுவுமே நடக்கூடாத செய்து உங்களை கவலையிலேயே வைத்திருக்க செய்து விடுகிறது. இப்போ நீங்க சந்தோஷமா இருக்கணுமா, இல்ல நீங்க கவலையா இருக்கணுமா, இல்ல வேதனையிலேயே வாழணுமா? இது யார் கையில இருக்குது? உங்க கையில தான் இருக்கு. மகிழ்ச்சியாக இருப்பது என்பது மிக எளிதான ஒரு விஷயம். எந்த நேரமும் ஒருத்தர் சந்தோஷமா பேசினே இருப்பாராம், சந்தோஷமா எந்த நேரம் சிரிச்சுட்டே இருப்பாராம். அவரை எப்ப பார்த்தாலும் ஒரு பத்து பதினஞ்சு ஆண்டுகளாக ஒரு நண்பர் அவரை பார்க்கிறார். எப்ப பார்த்தாலும் சிரிச்சு மாதிரி வாங்க அனுவாராம். எப்போ ஒரு சந்தோஷமான ஒரு மனநிலையிலேயே அவர் வாழ்ந்து வருவாராம். அவரை கேட்டாராம் அந்த நண்பர், என்னங்க நீங்க எப்ப பார்த்தாலும் சந்தோஷமாவே இருக்கிறீங்க, உங்களுக்கு ஒரு துன்பமும் கவலையோ வேதனையோ இல்லவே இல்லையா, உங்களுக்கு பிரச்சனையே இல்லையா கேட்டாராம். அவர் சொன்னாரா, நான் ஆரம்பத்துல சந்தோஷமா இருக்கணும்னு முடிவு பண்ண, சில நாட்கள் அதை நான் அப்படியே தொடர்ந்து பண்ண, அந்த எண்ணங்கள் ஆழ்மனதில் பதிவாக பதிவாக அதுவே என்னுடைய பழக்கமா மாறிச்சு. அந்த பழக்கமே என்னுடைய வாழ்க்கையாகவும் மாறிச்சு. இப்ப எனக்கு எதை பத்தியும் கவலை இல்லைன்னாராம். இதுல இருந்து என்னால வெளியே வர முடியாது, ஏன்னா நான் இதே வாழ்க்கையை வாழ்ந்து வருகிறேன். இப்ப பாருங்க, சில நாட்கள் முயற்சி செய்து பாருங்க. காலையில் எழுந்த பிற்பாடு இன்றைய நாள் நல்ல நாளாக அமையட்டும், இன்று நான் செய்கின்ற எல்லா வேலையும் வெற்றிகரமாக அமையட்டும், இன்று நான் பார்க்கின்ற மனிதர்கள் எல்லோரும் நல்லவர்களாக இருக்கட்டும், இன்றைய நாள் எனக்கு இறைவன் நல்ல சந்தர்ப்பங்களை, வாய்ப்புகளை, சூழ்நிலைகளை கொண்டு வந்து தரட்டும், இன்று நான் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும், சந்தோஷமாக இருக்க வேண்டும். இப்படி ஒரு பத்து வரிகளை நீங்க உங்க ஆழ் மனசுல காலையில பதிவு செய்துட்டீங்கன்னா, அதுக்கு உக்காந்து தான் பதிவு செய்யணும்னு இல்லை, நீங்க அப்படி நடந்துக்கினே உலாவிக்கினே இந்த எண்ணங்களை பதிவு செய்ய ஆரம்பித்து விட்டால் அந்த காலையில பதிவான ஆழ் மனதில் பதிவான அந்த எண்ணங்கள் அதனுடைய பிரதிபலிப்பு, அதனுடைய எதிரொலி, அதனுடைய ஃப்ரீக்குவென்சி, அதனுடைய அலைவரிசை என்ன பண்ணும், உங்களை சுற்றி ஒரு வட்டமாக எப்போதும் பரவிக்கொண்டே இருக்கும். அதற்கு ஏற்ற ஆட்களை ஈர்த்து உங்களிடம் வரும், வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் வரும், மனமகிழ்ச்சிக்கான சூழ்நிலைகள் தானாக வரும். அப்போ மகிழ்ச்சியாக இருப்பது என்பது, சந்தோஷமாக இருப்பது என்பது, ஆனந்தமாக இருப்பது என்பது அவரவருடைய மனதை பழக்கப்படுத்திக் கொள்வதில் தான் இருக்கிறதே தவிர வேறு எதிலும் இல்லை. உங்கள் மனம் உங்களை மகிழ்ச்சியாக வைத்திருக்க உதவி செய்கின்ற ஒரு அற்புதமான வேலைக்காரன் ஆவான். புரிந்து கொண்டீர்களா? சந்தோஷம்.